அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சர்வம் யூடியூப் நேயர்களுக்கு சிறியனுடைய பணிவான வணக்கங்கள். சுவாமிகளுடைய திருப்பணியில் மிக உயர்ந்த திருப்பணி, கஷ்டப்பட்ட திருப்பணி வடலூர் திருப்பணி. அது முடித்த கையோடு 1950 வாரியார் சுவாமிகள் தனது தந்தையாராகிய மல்லைதாஸ் பாகவதர் அவர்களுக்கு முத்து விழா கொண்டாடினார்கள் காங்கேயநல்லூரில். முத்து விழா என்பது மனிதர்களுடைய வாழ்க்கையில் 80 வயசு நிறைவு பெறும்போது. அப்போ ஏன் இதை நாம் சொல்கிறோன்னா, யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர் அந்த தாத்தாவுடைய முத்து விழாவுக்கு எழுந்தருளி, அவர் யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர் மிகப்பெரிய தமிழ் அறிஞர், பெரும்புலவர். அதாவது அவர் அறிமுகம் பண்ணும்போது சாமி சொன்னாராம், காங்கேயநல்லூர் அப்போ பெரியவங்க சொல்லுவாங்க, டேய் உங்கள் பெரியப்பன் அப்படி தொடையை தட்டி காமிச்சான்டா நேத்திக்கு, இப்போ ஒரு சிங்கம் கர்ஜிக்க வரப்போகிறதுன்னு. அப்போல்லாம் மைக்கு இல்லாத காலமா அதுக்கே அப்படி. ஏன்னா யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர் காங்கேயநல்லூர் வந்துக்கிறேன்னா அது உண்மையிலே ஒரு பெரிய பெரும்பேறு, ஒரு பெரிய புலவர் அவர். அவர்கள்லாம் வந்து பேசுகிறாங்கன்னாலே அந்த தமிழ் கூட்டம் நிறைய கூடும். அப்படி மல்லைதாஸ் பாகவதர் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முத்து விழா கொண்டாடினார்கள். அதைத் தொடர்ந்து 1953 மார்ச் மாதத்தில் சுவாமியுடைய தந்தையாராகிய மல்லைதாஸ் பாகவதர் அவர்கள் முருகனடி அடைந்தார்கள். அதுக்கப்புறமா சுவாமிகள் வந்து தன் தந்தையார் மறைந்தாலும் தன் தந்தையாரை விட ஒரு படி உயர்வாக எண்ணியது அவருடைய தமையனாராகிய மறைஞான சிவம் அவர்களை தான். நாம் ஆரம்பத்திலே பதிவு செய்திருக்கிறோம். மறைஞான இவர் நிறைய பொருள் ஈட்டி கொண்டு வந்தாலும் அதை எந்த வகையிலே எந்த வழியிலே செலவு செய்வது என்பதை வரையறுத்து திட்டமிட்டு செய்யக்கூடியவர் சிவத்திரு மறைஞான சிவம் சுவாமிகள். சுவாமிகளுடைய மூத்தவர் அவருக்கு நாம் ஆரம்பத்திலே பதிவு பண்ணிட்டோம். அவர் துறவரம் பூண்டு தாத்தா சமாதி பக்கத்திலே குமார வளாகம் என்று ஒரு குடில் அமைத்து கொண்டு அங்கே தான் இருந்தாங்க. அங்கே தான் எல்லா சாமி அதுக்கப்புறமா வரும்போதெல்லாம் அங்கே தான் வந்து இருப்பார். நாங்கள் வீட்டில் சமையல் பண்ணி சாப்பாடு எடுத்துக்கின்னு போய் கொடுப்போம். சில சமயம் அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுவாங்க சாப்பிட்றதுக்கு நேரம் இருந்தால். அப்போல்லாம் சாமிகளுக்கு வந்து கொஞ்சம் ஓய்வு இருந்த காலம். அதாவது ரொம்ப ஓய்வு இல்லைனாலும் ஒரு வேளை இன்றைக்கி வந்தால் ஒரு நாள் இருந்துட்டு மறுநாள் போவாங்க. 80 வரைக்கும் இப்படி தான் செயல்பாடு. 80க்கு அப்புறமா தான் சாமிகளுக்கு ஓய்வே கிடையாது. ஒரே நாளைக்கு 2 நிகழ்ச்சி, 3 நிகழ்ச்சி, 4 நிகழ்ச்சி. எங்கள் அப்பா சொன்னார், கோயம்புத்தூரில் ஒரு நாள் வந்து மெயின் நிகழ்ச்சி ஒரு வேலை, அதாவது அது ராத்திரி 9 மணிக்கு. அப்போல்லாம் 9 மணிக்கு பேசுறது தான் மெயின் நிகழ்ச்சி. அதுக்கு முன்னே பேசுறதெல்லாம் கிடையாது. அப்படி 8 நிகழ்ச்சி போனாராம் ஒரு நாள்.
8மே வள்ளி திருமணமா. அப்போ எங்கள் அப்பா, அதான் எங்கள் அப்பா கேட்டாராம், சாமி ஏம்பா 8மே வள்ளி திருமணம் எப்படிப்பா இருந்ததுன்னு. எங்கள் அப்பா 8 இடத்துலையும் எப்படி எப்படி பேசுகிறாருன்னு அதை குறிப்பாக கதை ஒன்று தான், ஆனாலும் அந்த பாவனை அமைப்பு அது எப்படி போனது அப்படின்றத விவரித்து சொன்னாராம். அப்படி 8, அதாவது அதை எங்கள் அப்பா சொல்லுவார், 8 இடத்துல ஒரே நாளில் பேசுகிறாங்கப்பா, அது எப்படி ஒரே வள்ளி அவதாரம் பண்ணாங்க, அது எல்லாருக்கும் தெரியும், வள்ளி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இது விஷயம் அவ்வளவு தான். ஆனால் அதுக்கு சொல்கிற பாட்டோ அந்த சொற்பிரயோகமோ எல்லாம் வேற வேறு. அதே கந்தபுராணத்துலேருந்து தான் வருது. ஆனாலும் 8 முதல்ல சொன்ன பாட்டு வேற, கடைசியாக சொன்ன பாட்டுக்கு அதே பாட்டு வேறு. அது எப்படி தான் சாமிக்கு அது வந்ததுன்னே தெரியலன்னு சாமி. ஏன்னா சாமி எங்கள் அப்பா கிட்ட நிறைய தமிழ் புலவர்கள் இங்கே இந்த ஊரில் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து கேட்பாங்க. அப்போ நானும் கூடவே இருப்பேன். இதெல்லாம் அப்படி இருந்து தெரிஞ்சுக்கின விஷயங்கள் தான், இல்லைன்னா நமக்கும் தெரிய போகிறதில்லை. அப்படி சுவாமிகள் வந்து தன்னுடைய வாழ்நாளில் நிறைய பிரசங்கங்களுக்கு போனாலும் அந்த பிரசங்கங்களால் உண்டாகக்கூடிய பணத்தை இப்படி நல்ல காரியங்களுக்கு தான் செலவு செய்தார்கள். நிறைய திருப்பணி பண்ணாங்க. நிறைய கோயில்கள் சுவாமிகளால் வழக்கறிஞ்சது. இன்றைக்கும் அந்த கோயிலில் இருக்கிறவங்க நினைக்கிறாங்க. சென்னையில் கொயப்பேட்டை, சைதாப்பேட்டை, சிந்தாதிரிப்பேட்டையிலே 2 கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கோ அப்புறம் பட்னம் கந்தசாமி, சென்னையில் வந்து பட்னம் கந்தசாமின்னா பூக்கடை பக்கம் இருக்குது, அதான் பட்னம் கந்தசாமின்னு சொல்லுவாங்க கந்தசாமி கோயில். ஏன்னா கொஸ்பேட்டையில் இருக்கிறதும் கந்தசாமி கோயில் தான். அதே மாதிரி வடபழனி கோயிலில் ஓதுவாரே கிடையாதான். அப்போ சாமிக்கிட்ட அப்போது அந்த அதாவது அந்த திரைப்படத்துறையினர் முக்கியமாக சொன்னால் ஏவிஎம் செட்டியார் தான். ஏன்னா அவர் தான் அந்த அந்த இடத்துல நான் சாமி கூட போகும்போது வடபழனி கோயிலுக்கு வெறப்பில் நடந்து போய்க்கிறேன். நம்பவே முடியாது. நான் அப்போ எனக்கு ஒரு 5-6 வயசு தான் இருக்கும். எங்கேயோ சாமி போகிறாங்கன்னு காரில் ஏறிக்கினேன் ஆர்வத்தில். அதாவது அப்புறமா சொல்கிறாங்க இதுதான் வடபழனி கோயிலுன்னு சொல்கிறாங்க, அது வேற கதை. அப்படி இருந்த அந்த கோயிலுக்கு சாமி தான் வந்து அம்பாசமுத்திரத்துலேருந்து ஓதுவாரிட்டுன்னு வந்தார். திருநெல்வேலியிலேருந்து 50 மைல் மேற்கு இருக்குது அம்பாசமுத்திரம். அங்கேருந்து ஓதுவாரிட்டுன்னு வந்து போட்டார். அப்போ அப்படின்னா அந்த கோயிலெலாம் அப்படி சாதாரணமாக இருந்த கோயில் தான். அதே மாதிரி கொத்தப்பேட்டை கந்தசாமி கோயிலில் பூஜை பண்ணுறதுக்கு ஆள் இல்லையா, கும்பாபிஷேகம் முடிஞ்சதுமே. அப்புறம் சாமி யோஜனை பண்ணி என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம ஊருக்கு வந்து நம்ம ஊரில் இந்த ஊர் ஐயருங்களில் 2 பேர், அப்போது இங்கே 2 பேர் தான் இருந்தாங்க.
பெரியவர் பேர் ராஜாமணி குருக்கள், சின்னவர் பேர் சுப்பிரமணிய குருக்கள். அவங்க 2 பேரையும் கூப்பிட்டு இந்த ஆலோசனையும் இப்போ நான் சொன்ன பாருங்க, அந்த குமார வளாகத்தில் மறைஞான சிவம் அந்த சமாதியில் தான் நடக்குது. அந்த இடத்துல தான் தாத்தா சமாதி ஆண்டு தான். இந்த மாதிரி இங்கே கொசப்பேட்டையில் வந்து கந்தசாமி கோயில் இருக்குது, பூஜை பண்ணுறதுக்கே சிவாச்சாரியார்கள் இல்லை, ஆதிசைவர்கள் போகணும், நீங்கள் 2 பேர் இருக்கிறீங்களே, உங்களுக்கு தான் குழந்தைங்க இருக்குது, யாராவது வாங்க. அப்போது அந்த ராஜாமணி குருவுக்கு 4 ஆண் மக்கள். சரிங்க நான் ஒருத்தனை அனுப்புகிறேன் அப்படின்னு ராஜாமணி குருக்கள் தான் ஒருத்தருக்கு 2 பேர் அனுப்பிச்சார். அந்த பரம்பரை தான் இன்றைக்கும் அங்கே பூஜை பண்ணிங்கிறாங்க அந்த கொசப்பேட்டையில். கொசப்பேட்டைன்றது பொரசவாக்கம் பக்கம் இருக்குது, அதுவும் கந்தசாமி கோயில் தான். அதே மாதிரி நம்ம அந்த பட்னம் கந்தசாமி கோயில்ன்றது பூக்கடை பக்கமாக இருக்குது. பூக்கடை போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி நடந்து போகிற தொலைவு தான். அங்கே தான் வள்ளலார் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம். முருகன் இவ்வளோ உயரம் தான் இருப்பார், 1.5 அடி தான் இருப்பார். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் சண்முக துய்யமணி வள்ளலாரே பாடுறாரு. ஏன்னா வள்ளலார் அங்கே இருந்தாருங்கல்ல கொஞ்ச காலம் சென்னையில். அப்போ வள்ளலார் போய் பாடல் பெற்ற ஸ்தலம் பட்னம் கந்தசாமி கோயில், கந்த கோட்டம்னு பேர். அங்கே வாரியார் சுவாமிகளுக்கு அவர் உக்காந்துங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு 3 அடி சிலை இன்றைக்கி இருக்குது. அங்கேயும் சாமி மறைஞ்ச அன்னைக்கு இந்த ஆயில்யம் சுவாதி அதெல்லாம் பண்ணுறாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை பெருசாக பண்ணுறாங்க அந்த கோயிலில். அதுவும் அறநிலைத்துறையில் இருக்கிற கோயில் தான். அந்த ஊர் அன்பர்கள் இல்லை அந்த கோயிலில் இருக்கிற அன்பர்கள் சாமி பேரில் பற்று இருந்து அது அப்போவே செய்துட்டாங்க. 95 96 இந்த 2000க்கு முன்னே செய்துட்டாங்க. சாமிக்கு சிலைலாம் வச்சுட்டாங்க அந்த கோயிலில். அதுவும் பெரிய கோயில் தான். கோயில் உள்ளவே குளம் இருக்கும். நல்ல பெரிய திருவிழா நடக்கிற கோயில் அது. மகா கந்த சஷ்டிலாம் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் டிக்கெட்டு போகும் லட்சார்ச்சனை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப சிறு வயசாக இருக்கும்போது 1.5 லட்சம் சொன்னாங்க டிக்கெட்டே. இப்போ இன்னும் கூடுதலாக இருக்கும். அப்படி பட்ன கந்தசாமி கோயில் திருப்பணி பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் ஓட்டேரியில் ஒரு கோயில், முருகன் கோயில், அது திருப்பணி பண்ணியிருக்கிறாங்க. பெரம்பூரில் ஒரு கோயிலே இல்லை. கோயிலே இல்லைன்னா ஏதோ சின்னதாக இருந்துதான். பெரம்பூரில் சாமி தம்பிங்க 2 பேர் இருந்தாங்க. சாமி குடும்பத்தார் சில பேர் அங்கே தான் இன்றைக்கும் இருக்கிறாங்க. அங்கே ஒரு கோயில், அது முருகன் கோயில் தான். அந்த முருகன் கோயிலை சப்பனம் செய்யணும். ஏன்னா அங்கே ஒரு சபை இருக்குது, இப்போ இருக்குது. விவேகானந்தர் அவர் பேரில் பற்று உடையவங்க விவேகானந்தர் மன்றம்னு வச்சுங்கிறாங்க. சாமி அடிக்கடிக்கு பிரசங்கத்துக்கு கூப்பிடுவாங்க அவங்க. சாமி சென்னைக்கு வரும்போது சும்மா பிரசங்கன்னா இப்படி கிடையாது, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம், உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ அது வந்து ஒரு பொது இடம், ஒரு சின்ன கல்யாண மண்டபம் கட்டி அதில் வர்ற வருவாயில் ஏதோ அவங்களால முடிஞ்ச நற்பணிகள் செய்துக்கின்னு வராங்க இன்றைக்கும்.
அதனால் அங்கே வரவே அங்கே இருக்கிறவங்க இங்கே கோயில் இல்லையே, பிள்ளையார் கோயிலெலாம் இருக்குது சாமி, இந்த மாதிரி முருகர் கோயில் ரொம்ப பாழடைஞ்சு போயின்னு சொல்லி அந்த கோயிலையும் ஒழுங்கு பண்ணி திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதாவது சென்னையிலே இப்படி பல கோயில்கள். மிக கடைசியாக சாமி திருப்பணி ஆரம்பித்தது நம்ம பாம்பன் குமரகுருதாசர் சமாதி தான். பாம்பன் சாமி சமாதி திருவான்மியூரில். அதுக்கு நாங்கள்லாம் கூட வானான்னோம். ஏன்னா சாமியே சொல்லுவாங்க, கடைக்கால் மட்டும் எங்கேயும் பண்ணக்கூடாது, போட போகக்கூடாதுன்னு. ஏன்னா நாம் இவன் கடைக்கால் போடுறதுக்கு கூப்பிடுறாங்க, கடைக்கால் போட்டு கும்பாபிஷேகம் பண்ணலன்னா நம்மளை தான் திட்டுவாங்கப்பா, நாம் ஆரம்பித்து வச்சோன்னு அப்படின்னுவார். கடைசியில் அவரே போனார். அந்த பாம்பன் சாமி சமாதி அப்போ அவருக்கு ரொம்ப வேண்டியவர் அவர், அந்த திருப்பணி ஆரம்பித்தவர். டேமினில் பெரிய அதிகாரியாக இருந்த ஓய்வு படைத்தவர் சரவணன்னு பேர். இங்கே இருக்கிற அந்த வெங்கல சிலை அவர் தான் வச்சது 1986இல் காங்கேயநல்லூரில் சாமி சமாதி இருக்குது அதுங்க. அந்த வெங்கல சிலை அவர் தான் வச்சார். டேமினில் பெரிய அதிகாரி அவர். அது எனக்கு சொல்ல தெரியல என்ன அதிகாரின்னு. அவர் சாமிக்கு ரொம்ப வேண்டிய ஆள். அவர் வந்து கூப்பிட்டார், ஆமன் சாமி சமாதி திருப்பணி பண்ணலாம் வாங்கன்ட்டு. இவரே ஒப்பிக்காது தான் போனார். என்ன பண்ணுறது, கடைசியாக இப்போ தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் ஆச்சு. சாமி 93இல் மறைஞ்சார். அதுக்கப்புறமா சாமிக்கே 2000இல் கும்பாபிஷேகம் ஆச்சு. நான் ரெண்டாவது 2016இல் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணாச்சு. அப்போவும் நடக்கலை. இது இப்போ தான் நடந்து எத்தனையோ போராட்டங்களுக்கு அப்புறமா இப்போ பாம்பன் சாமி சமாதி திருப்பணி முடிஞ்சு எப்படியோ ஒன்று கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. அப்படி பல திருப்பணி வடிவுடை அம்மன் கோயிலில் திருப்பணி பண்ணியிருக்கிறாங்க திருவொற்றியூரில். அதில் இன்னும் மிக முக்கியமானது சுவாமிகளுக்கு வந்து எது, அதாவது எல்லாரும் எளிமையாக. நான் இப்போது ஒரு வாரம் இல்லை 10 நாளைக்கு முன்ன புதுச்சேரிக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு குடும்பத்தார் சாமிக்கு வேண்டி, அதாவது அவங்க சாமியை பார்த்தாங்களா பார்க்கல, சின்ன வயசு தான் அவருக்கு. அவர் கொஞ்ச காலத்துக்கு முன்ன காங்கேயநல்லூருக்கு வந்தார். அவரே சொன்னார், எனக்கு சாமியை பற்றி தெரியாதுங்க, எங்கள் நண்பர் ஒருத்தர் இவ்வளோ பெருசு படம் வாரியார் சாமி படம் கொடுத்தார் எனக்கு. சரி இதை மாட்டினவன் அவர் வந்து இந்த தெரு மேலே திரிஞ்சு வண்டியில் சைக்கிளில் டூ வீலரில் போய் பிஸ்கட்டு சாக்லேட்டு அதெல்லாம் விற்கிறவர். அதுக்குன்னு அவருக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல இப்படி மாட்டார் இருக்குது. இப்போ நான் அன்றைக்கி தான் பார்த்தேன், போன வாரம் போயிருந்தப்போ இந்த படம் தான் சாமி படம் முதல் முதல்ல எனக்கு வந்ததுன்னு சொன்னார் அவரே. அவ்வளவுதான் சாமி, எனக்கும் சாமிக்கும் எதுவும் கிடையாது. அதுக்கு முன்ன எனக்கு சாமி பற்றியும் தெரியாது. ஆனால் இவர் பிரசங்கியார், இவர் முருக பக்தர், அது வரைக்கும் தெரியும். அப்புறமா நானாக கேசட்டு அது இது போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கினேன். நிறைய கதை கேட்போம். எதுக்கு இவ்வளோ வேலை மெனக்கெட்டு சொல்கிறேன்னா, அவர் சொன்னார் அன்றைக்கி நான் நேரில் போயிருந்தப்போ, சாமி இந்த கதை நண்டு 5 வருஷம் ஆகுது, எப்போ சாமி படம் எங்கள் ஆஃபீஸில் மாட்டிட்டனோ அன்னைக்கிலேருந்து நான் சைவன் ஆயிட்டேன், எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் சைவம் ஆயிட்டோம். சின்ன வயசு தான், அதாவது அவங்க பையன் இப்போ தான் +2 படிக்கிறான், படிச்சுட்டு இருக்கான். பாப்பா ஒரு 8வதோ 7வதோ படிக்குது. அப்போ என்ன சின்ன வயசு தானே அவங்களுக்கு. எங்களால் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பல பேர் சைவர்கள் ஆகிட்டாங்கோ. இதுதான் மிக முக்கியம். சாமி பிரசங்கம், அதாவது இதுதான் அவரே சொல்லுவார், நாம் பிரசங்கம் பண்ணால் நிறைய பேர்கிட்ட போய் சேரணும், அதுக்கு பிரதிபலன் வரணும். எனக்கு பணம் வர்றதே வேற. சைவர்கள் மிக முக்கியம், சைவமாக இருக்கணும். அப்புறமா தான் நீ கோயிலுக்கு போகணும், திருநீர் வச்சுக்கணும், இல்லைன்னா பிரயோஜனமே கிடையாது. ஏன் திருவொற்றியூருக்கு அப்படி சொல்கிறேன்னா, திருவொற்றியூரில் அந்த வடிவுடையம்மன் கோயில் நீங்கள்லாம் போயிருப்பீங்க, நிறைய பேர் போயிருப்பாங்க. அதான் அந்த கோயிலில் வடக்கு மதில் செவுத்துல இப்போ கொடுக்குது அந்த சந்து, நான் பார்த்துருக்குறேன். மதில் செவுருலாம் பெருசாக இருக்கும், ஒரு 10 அடி அகலம் இருக்கும். அப்போல்லாம் நான் கட்டின கோயிலுங்கெல்லாம். நான் திருச்செந்தூர் மதில் மேலே ஏறி நடந்துக்கிறேன் சின்ன வயசில். ஒரு கார் போகலாம். இப்போ அந்த மதில் இல்லை, கடல் பக்கமாக அந்த மதில் தான் இடிஞ்சு போயிடுச்சு. ஒரு கார் போகிற அளவு இருக்கும் அந்த மதில். அப்போ அவன் இந்த வடிவுடையம்மன் கோயில் மதிலும் நல்லா பெருசாக தான் இருக்கும், 4 அடி 5 அடி அகலம் இருக்கும், கோட்டை மதில் மாதிரி. ஏன்னா உயரமாக இருக்குது இல்லை, அப்போ அடி நல்லா அகலமாக இருக்கணும். அங்கே ஒரு அந்த வடிவுடையம்மன் கோயிலுக்கு, அதாவது அந்த தொலைக்கு நேராக பார்த்தீங்கன்னா அந்த உள் மதிலில் வந்து துர்க்கை கோயில், அந்த துர்க்கை இருப்பாங்க. அந்த கோயிலில் வருஷத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாளில் எருமைக்கடா பலி கொடுக்கணுமா. அதுக்கு தான் இந்த தொலை. இந்த தொலையில் அந்த எருமைக்கடா தலையை இப்படி வச்சுடுவாங்களாம், அங்கே வெளியே இருந்து வெட்டுவாங்களாம். அப்போது சாமிக்கு நிறைய அடியார்கள் வந்து, இது என்ன சாமி, இது சிவன் கோயில் ஆகுது, இவன் சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்க, எவ்வளோ சொல்லியும் கேட்கல, நீங்கள் தான் அது எப்படியாவது அதை தடுத்து நிறுத்தணுன்ட்டு பல அன்பர்கள் பல காலம் சொல்லி சொல்லி, சரிப்பா இதை வந்து நாம் ஒரே நாளில் நிறுத்த முடியாது, நீங்கள் ஒரு பிரசங்கத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, ஒரு 10 நாள் 15 நாள் நாம் பேசுவோம், அப்போது நான் ஊடால ஊடால இதெல்லாம் சொல்லி அவங்கள கூப்பிட்டு நான் நேரில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 10 நாள் பிரசங்கம் அந்த கோயிலில். உயிர் பலி கொடுக்கக்கூடாது, நீ சாப்பிட்றது அது வேற, உங்கள் வீட்டில் கடவுள் பேரால் பலி கொடுக்கக்கூடாது, எந்த பலியானா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த எருமைக்கடா பலி கொடுக்கறது அந்த 10 நாள் பிரசங்கம் பண்ணி அந்த எருமைக்கடா பலி கொடுக்கறதே நிறுத்திட்டார்.
இன்றைக்கும் கிடையாது. அந்த கருங்கல் மட்டுங்குது, அந்த தொலை இருந்தது, செவுரு சும்மா சுண்ணாம்பு போட்டு மறைச்சிட்டாங்க. இப்போ எப்படி இருக்குதோ நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த ஊரில் ஒன்று, அதே மாதிரி பாளையங்கோட்டையில் எருமை கடா பலி கொடுப்பாங்க. பாளையங்கோட்டையில் சாமியே சொல்லுவார், வாழ்க்கை வரலாறுல எழுதிக்கிறார். 10 நாள் பிரசங்கம் பண்ணாராம். அப்பவும் அவங்க ஒத்துக்கலையாம். சரி சரி எருமை கடை தானே பலி கொடுக்கக்கூடாது, முதல்ல வாரியாரை பலி கொடுக்குறா, அப்புறமா நம்ம எருமை கடா பலி கொடுக்கலாம் அப்படின்னாங்களாம். அப்படி பெரிய போராட்டம் பண்ணி அந்த பாளையங்கோட்டையிலேயும் அந்த பலி கொடுக்கறது நிறுத்தினாங்க. அதாவது இதுதான் ஒரு மகானுக்கு இதுதான் லட்சணம். சும்மா நம்ம ஏதோ பேசுகிறோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சாமி தான் என்ன வாழ்க்கையில் கடைபிடிக்கணும்னு நினைச்சாரோ அதை அமுல்படுத்தினார் ஒவ்வொரு ஊர்லேயும். எந்த ஊரில் இன்னைக்கு வரைக்கும் எந்த கோயில்லையும் பலி கிடையாது. எந்த ஜாதி பல இனத்தவர் இருக்கிறாங்க காங்கேயநல்லூரில். அவங்க சொந்தத்துக்கு கூட இங்கே பலி கொடுக்கக்கூடாது, பலி கொடுக்கறது கிடையாது. அவங்க வெளியூரில் போய் எங்கன்னா பண்ணிக்கலாம். எல்லாரும் மாம்சம் சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க இதே ஊரில். ஆனால் எந்த கோயில்லையும் பலி கொடுக்கறது கிடையாது. இந்த ஊர்லேயும் நிறைய அம்மன் கோயில் இருக்குது, சின்ன பெருசுமா கிராம தேவதை இருக்குது, கங்கை அம்மன் கோயில் இருக்குது, கருமாரி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஹரிஜனர்களுக்கு தனியாக இருக்குது கோயில். அவங்க கூட பலி கொடுக்கறது கிடையாது. திருவிழாவில் கோயிலில் பலி கொடுக்கறது கிடையாது. அதுதான் மிக முக்கியம். அப்படி பலி கொடுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி, அதே மாதிரி நீங்கள் சைவர்களாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தி மிக அதிகமான மக்களை அசைவம் சாப்பிட்டவங்களை சைவத்துக்கிட்டுன்னு வந்தார். சாமி வாழ்க்கையில் இது மிக முக்கியம். தேவாரம் திருப்புகழ் பாடுறதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. முதல்ல நாம் நேர்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், நல்லதை பேசணும், நல்லதே சாப்பிடணும். ஏன்னா உணவு மனிதனை மாற்றுமா. இதை சாமியே தன்னுடைய கதையில் நிறைய அடிக்கடிக்கு சொல்லுவார். ஏதோ ஒரு கதை சொல்லும்போது சும்மா சொல்லுவார். மீனவர்கள் வலை வீச போனாங்களாம் மீன் பிடிக்க கடலில். அது ஏதோ நிறைய பழுவாக இருந்துச்சான், கரைக்கு இழுத்துன்னு வந்தாங்களாம் படகோட. வந்தால் அந்த வலையில் ஒரு மகான் சிக்கிக்கினாராம். ஏடா இது மனுஷன் போய்க்கிறான், கடலுக்கு தண்ணி கடியில் இருந்துக்கிறார். அவரை எல்லாரும் அந்த, ஏன்னா வலை இல்லை, எல்லாரும் அந்த வலையை பிரிக்கலாம், வலையை பிரிச்சாதான் அவரை வெளியே எடுக்க முடியும்னு போய் தொட்டா அவரை தொட்டாங்க. எல்லாரும் இவங்க அமைதியாக உக்காந்துட்டாங்களாம் அந்த மீனவர்கள். அந்த மகானை தொட்ட புண்ணியம் இவங்களுக்கு வந்து அந்த உணர்வே இல்லாத அவங்களும் அமைதியாக உக்காந்துட்டாங்களாம். இதை பார்த்துட்டு எல்லா பொம்பளைங்களும் போய் யாருக்கிட்டையோ சொன்னாங்களாம் அவங்கவுங்க வீட்டுக்காரை பற்றி. சரி அப்படியா, சரி அந்த உள்ளூர்லேயே ஒரு சாமியார் இருந்தாராம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு யார் திருடுவாங்க இந்த ஊரில் அப்படின்னு கேட்டு அந்த திருடன் வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்தாந்து அவங்கவுங்க நாக்கில் தடவுனாங்களாம் அந்த சாமியார்.
அப்போது உணவு வந்து இது எதுக்காக சொல்லுவாங்க, ஒரு துணுக்கு செய்தியா, உணவு மனிதனுடைய எண்ணத்தையும் மாற்றக்கூடிய ஆற்றல் உடையது. அதனால் நாம் சைவர்களாக இருந்தால் கோயிலுக்கு போகிறதே புண்ணியம்னு சொல்லுவாங்க. அப்படி பல பேரை இங்கே வெளிநாட்டிலெல்லாம் கூட மலையாள யாரோ ஒருத்தர் சைவமாக்கினாராம். அது நிறைய சொல்லுவார், வாழ்க்கை வரலாறுல கூட எழுதியிருக்கிறார். அவர் 8 நாளைக்கு 16 வேளை சாப்பிடுவாராம் அசைவம். அசைவம் இல்லாதே இருக்க மாட்டாராம். நான் அவரையே நேரில் பார்த்தேன், இங்கே வந்திருந்தார் நம்ம ஊருக்கு. நான் நிறையா சாப்பிடுவேன்பா, உங்கள் பெரியப்பா கதையை கேட்டு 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 சைவமாயிட்டேன், அப்புறமா எனக்கு தீட்சை கொடுங்கன்னு கேட்டேன். ஏய் நீ கறி சாப்பிடுவேன்னு சொன்னார். இல்லை இல்லை சாமி, நான் போன வருஷத்தோடு விட்டுட்டேன், இப்போ ஏறக்குறைய 10 மாதம் நான் சாப்பிடல. அப்படியா, சரி உனக்கு ஒரு சஷ்டி நன்னி கொடுக்குறேன் அப்படின்னு ஏதோ சொல்லி, அப்போல்லாம் வெளிநாட்டுக்கு போனால் மாதங்கணக்கில் இருப்பாங்க சாமி, ஏதோ ஒரு நாள் சொல்லி அனுப்பிச்சிட்டாராம். அன்னைக்கு காலையில் நீ குளிச்சுட்டு வந்துடு, எதுவும் சாப்பிடக்கூடாது, நான் உனக்கு உபதேசம் பண்ணுறேன், அப்புறமா சாப்பிடுன்ட்டாராம். இவர் மறந்துட்டார். அன்னைக்கு இவருக்கு வேறு ஏதோ வேலை, இவர் தங்கிக்கிற இடத்துலேருந்து இவர் புறப்பட்டு போயிட்டார். அவர் அதுக்கப்புறமா வந்தார். சாமி வருவார் வருவார் வருவாருன்னு உக்காந்துக்கினே இருந்தவர் 3 மணிக்கு தான் வந்தாராம். வந்தப்புறம் தான் சாமிக்கு தோணிச்சான். அப்போ அவரை கேட்டாராம், இல்லைங்க சாப்பிட, ஏன்டா போய் சாப்பிட்றா, அகாலம் ஆகி போச்சு அப்படின்ட்டு. அப்புறம் அவரை சாப்பிட சொல்லிட்டு மறுநாள் அவர் கொடுத்தாராம் அந்த உபதேசத்தை. அவரே சொல்லியிருக்கிறார், நான் வந்து அப்படி சைவமாக மாறி இருக்கிறேன். அப்படி பல பேர், அதாவது பல பேர் இல்லை, பல்லாயிரம் பேருன்னே சொல்லலாம், அசைவமாக இருந்தவங்க இப்போ பாரு சாமி மறைஞ்சி ஏறக்குறைய 32 33 வருஷம் ஆகுது, 30 வருஷம் ஆகுது. இப்போ ஒருத்தர் சொல்கிறார், நாங்கள் 5 வருஷமாக சாப்பிட்லன்னு. அந்த புதுச்சேரி இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி தன் வாழ்நாளில் தாம் எதை கடைப்பிடிக்கிறோமோ, அதாவது நல்லது, அந்த நல்லதை பிரத்தியாரும் நம்ம சொல் பேச்சு கேட்குறவங்க, அதாவது பிரசங்கத்தை கேட்குறவங்க அனுபவிக்கணும். அவங்க நாம் சொல்படி நடக்கிறாங்களா, அப்படி நடக்க வைக்கிறது தான் ஒரு பிரசங்கியாருக்கு அழகு அப்படின்றதுல அவர் வந்து அவர் சொன்னதோடு நிற்காமல் அதை செயல்படுத்தியும் காட்டியிருக்கிறாங்க. அப்படி பல கோயில்களுக்கு திருப்பணி செய்திருக்கிறார்கள். பல கோயில்கள் சுவாமிகளுடைய கை வண்ணத்தால் தான் இன்றைக்கும் வழக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அது சொல்லிக்கினே வந்து ஏறக்குறைய ஒரு 200 கோயில் இருக்கும். இதுக்கு இடையில 35 வருஷம் திருப்புகழ் அமிர்தம் அப்படின்னு ஒரு மாத ஏடு நடத்தினாங்க.
ஒவ்வொரு திருப்புகழுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு திருப்புகழ், அந்த ஒரு திருப்புகழுக்கு பொருள், அப்புறமா பெண்களுக்காக கற்புக்கனிகள், அப்புறமா ஒரு சாதாரண கதை, எல்லாரும் எளியவர்களும் இவ்வளவுதான். மொத்தமே அது ஒரு 8 பக்கம்தான் வரும். அதாவது அந்த நம்ம அட்டை போடுறோம் அதோடு சேர்த்தா 10 பக்கம் 12 பக்கம் தான் வரும் அந்த புஸ்தகம். திருப்புகழ் அமிர்தம் 36 வருஷம் தொடர்ந்து நடத்தினாங்க. சந்தா போட்டு, சும்மா தெருவில் விற்கிறது இல்லை, அது சந்தா. 36 வருஷம் அந்த ஏடு நடத்தினாங்க. அதெல்லாம் அப்புறமா தொகுத்து கற்புக்கனிகள் ஒரு 8 பாகமாக வெளியே வந்திருக்குது. அதெல்லாம் இப்போ அச்சில் இருக்காது, நான் பார்த்துருக்கிறேன், படிச்சிருக்கிறேன். அந்த திருப்புகழ் அமிர்தத்தில் எழுதின திருப்புகழுக்கு திருப்புகழ் தொகுப்பு இருக்குது. அதாவது அந்த பொருள் அது புத்தகம் தனியாகவே இருக்குது. ஒவ்வொரு 6 படை வீடு, பஞ்சபூத ஸ்தலம், பொது திருப்புகழ்னு தனித்தனியாக அந்த நூல்கள் வந்து திருப்புகழ் உரை இருக்குது தனியாக. அது பரவாயில்ல, அச்சில் வந்துருக்குது. இப்போவும் அச்சில் இருக்குது. வாங்க, அதாவது தேவைப்படுபவர்கள், ஏன்னா திருப்புகழ் சாமியே சொல்லுவாங்க, திருப்புகழ் உரை காண்றது ரொம்ப கஷ்டம்பா. நான் சாமியை பற்றி பேசுகிற மிகப்பெரிய ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, நாங்களும் அதுதான் சொல்லுவோம். சாமி அவதாரம் பண்ணது திருப்புகழை பரப்புறதுக்காக தான். இல்லைன்னா சாமி இல்லைன்னா திருப்புகழ் பரவியே இருக்காது. சாமி தான் திருப்புகழை அருணகிரிநாதர் பாடினதை மொத்த உலகம் பூரா பரப்பினவர். அதை அச்சுக்கு எடுத்துக்கின்னு வந்தவங்க நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம், வடக்குப்பட்டு சுப்பிரமணிய பிள்ளை அவர்களும் அவர்கள் திருமைந்தனார் செங்கல்வராய பிள்ளை அவர்களும் தான். அப்படி அவங்க திருப்புகழ் அச்சுக்கு எடுத்துன்னு வந்தாங்கோ. அது அப்படியே நூலோடு நிற்காம மக்களுக்கு மக்களோட மக்களாக அது புழங்கணும். இப்போ நிறைய அதுலேயே வந்து திருவண்ணாமலையில் அந்த அருணகிரிநாதர் மணிமண்டபம் கட்டினப்புறம் இப்போ நிறைய அது, ஏன்னா அதில் இருக்கிற அன்பர்கள் என்னை வந்து அந்த குழுவில் அந்த புலனம் அதான் வாட்ஸ்அப்பில் சேர்த்து வச்சிருக்கிறார். நிறைய வராங்க, நிறைய பேர் திருப்புகழ் பாடுறாங்க. 5 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க. 50 வயசுக்காரன் பாடுறதுல ஆச்சரியம் இல்லை, 5 வயசு குழந்தை கூட பாடுது, சிறந்தையாக பாடுறாங்க. உண்மையாகவே அந்த திருவண்ணாமலையில் இருக்கிற அந்த அருணகிரிநாதர் மணிமண்டபம் ஒரு திருப்புகழ் சேவை. ஏன்னா இதை தான் எதிர்பார்த்தாங்க சாமி தன் வாழ்நாளில். திருவண்ணாமலையில் அருணகிரிநாதருக்கு மணிமண்டபம் இல்லை. அந்த குறை சாமிகள் மறைந்து 30 வருஷம் புத்து தான் நிறைவேறி இருக்குது. அந்த வகையில் அந்த அருணகிரிநாதர் மணிமண்டபத்தை கட்டி அதை பராமரிக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. வழக்கேற்றிடலாம், கரண்ட் பில் கட்டிடலாம். ஆனால் இந்த திருப்புகழ் கோஷ்டி நிறைய திருப்புகழுக்கு அவர்கள் நிறைய சேவை செய்துங்கன்னு வராங்க. அது மிக மிக போற்றுதலுக்குரியது என்று இந்த அளவிலே சுவாமிகளுடைய திருப்பணி என்கின்ற வரலாற்றினை ஏதோ சுருக்கமாக எளியனுக்கு தெரிந்த வரையில் பதிவு செய்துள்ளோம். மீண்டும் அடுத்த தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.